Cinnamon Life City of Dream இலங்கையில ஆகஸ்ட் மாசம் திறந்து வைக்கப்பட்ட ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் தான் இது. அப்படின்னு சொல்லி இது அவ்வளவு எளிதாவெல்லாம் கடந்து போக முடியாது. 2014 தொடங்கப்பட்ட இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் 2019 மே மாசம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணப்பட்டுருச்சு. ஆனா 2021 வரைக்கும் அங்க இருக்க அபார்ட்மெண்ட் கீஸை ஹேண்ட் அவுட் பண்றதும் அங்க இருக்கக்கூடிய கமர்ஷியல் யூனிட்டின் கீஸை ஹேண்ட் அவுட் பண்ற வேலைகள்ல தான் இந்த சினிமன் லைஃப் வந்து ஃபுல்லாவே செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதோட விளைவா என்ன நடந்துச்சுன்னா 2024 சினிமன் லைஃப்கான ரெவன்யூ ரெகக்னேஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணது 2025 ஆகஸ்ட் 2 தான் இருக்கு. இவ்வளவு பெரிய லாங் டைம் எடுத்துக்கிட்டாலும் இதை நாம ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்னே சொல்லலாம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் வராது. சோ இன்னைக்கு நாம இந்த வீடியோல cityofdreams ஸ்ரீலங்காவை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்களோட பேக்ரவுண்ட் அண்ட் விஷன் எப்படிப்பட்டது, அவங்களோட ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைனிங், அதோட இன்சைட் சினிமன் லைஃப் எப்படி இருக்கும், இதனால ஸ்ரீலங்காவோட எக்கானமி அண்ட் சோசியல் இம்பாக்ட் எப்படி இருக்கும், இங்க இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன, அதோட இவங்களோட ஃபியூச்சர் விஷன் என்ன, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னால நீங்க இன்னும் Satheesh S2D சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கலனா மறக்காம நம்ம Satheesh S2D சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். கொழும்புல மட்டும் இல்லாம சவுத் ஏசியாவிலேயே ரொம்ப பெரிய லைஃப் ஸ்டைல் ப்ராஜெக்ட்னா அது சிட்டி ஆஃப் ட்ரீம் தான். இந்த ப்ராஜெக்டை எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னா ஒரு நகரத்துக்குள்ள இன்னொரு நகரம் இருக்கிற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இங்க வாழ்றதுக்கு தேவையான எல்லா பிரீமியம் லக்ஸரியான வசதிகளும் இந்த சினிமன் லைஃப்ல இருக்கிற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. சினிமன் லைஃப் ப்ராஜெக்ட் வந்து ஒரு மிக்ஸ் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்னே சொல்றாங்க. அப்படின்னா இது ஒரு சாதாரண பில்டிங் மட்டும் இல்ல, அதோட சேர்த்து அபார்ட்மெண்டா இருக்கட்டும், ஹோட்டல்ஸா இருக்கட்டும், ஆஃபீஸ் ஸ்பேஸா இருக்கட்டும் அண்ட் ஷாப்பிங் மால், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் காம்ப்ளெக்ஸா தான் இது இருக்கு. இதை உருவாக்குனது johnkeells company, one of the most leading company in ஸ்ரீலங்கானே சொல்லலாம் johnkeells. இந்த ப்ராஜெக்ட்கான இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிட்டத்தட்ட $1 பில்லியன் மேல இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ட ப்ராஜெக்ட் கான்செப்ட் என்ன மாதிரி இருக்குன்னா வாழ்றதுக்கு, வேலை செய்யறதுக்கு, ஷாப்பிங் பண்றதுக்கு, பசிச்சா சாப்பிடுறதுக்கு, என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா எக்கச்சக்கமான விஷயங்களையும் ஒரே இடத்துல கொடுக்கறது தான். அடுத்தது இதண்ட ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைனிங் பார்த்தோம்னா இந்த பில்டிங்ல யூஸ் பண்ணிருக்க ஐகானிக் கிரீன் கிளாஸ் டவர் இந்த பில்டிங்கையே ஒரு வித்தியாசமான ஒரு பிரீமியம் லுக்கை கொடுக்குதுன்னே சொல்லலாம். அதோட இது ரொம்பவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் டிசைன் பண்ணது world famous architecture and engineer Cecil Balmond. இவர் தான் இந்த ப்ராஜெக்ட்க்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை கொடுத்தவர்னே சொல்லலாம். இவரோட ஆர்கிடெக்சர்லாம் எப்படி இருக்கும்னா mathematical patterns, geometric and art, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டிசைனை உருவாக்குறதுல இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர்னே சொல்லலாம். இந்த சினிமன் லைஃப்ட பில்டப் ஏரியாவோட சேர்த்து இது 6.9 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு சொல்லப்படுது. அதோட 47 மாடிகளோட கொழும்புட ஒரு ஸ்கைலைன் லேண்ட்மார்க்காவே இருக்கு. இப்படிப்பட்ட சினிமன் லைஃப்குள்ள என்ன இருக்கு? முதல்ல ரெசிடென்ட்ஸ்க்கான அபார்ட்மெண்ட். கொழும்பு சிட்டியை ஃபுல்லா சேர்த்து சீ வியூவை பாக்குற மாதிரியான அபார்ட்மெண்ட்ஸ். ஒவ்வொரு அபார்ட்மெண்ட்ஸ்லயும் எக்கச்சக்கமான ஸ்மார்ட் ஹோம் ஃபீச்சர்ஸை கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா சினிமன் லைஃப் ஹோட்டல்ஸ். 800க்கு மேலான ரூம்ஸ் இருக்கிற மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டலோட ஃபங்க்ஷன் ஹாலெல்லாம் சேர்த்து இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. மூன்றாவது த மால். ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்னு சினிமன் லைஃப்குள்ள இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதோட எக்கச்சக்கமான லோக்கல் அண்ட் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ், உதாரணத்துக்கு ஜாரா, HM, FL store இதெல்லாம் ஃபியூச்சர்ல வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காவில local designers, fashion brand and life store இது எல்லாமே இங்கே இருக்குது. இது சினிமன் லைஃப்க்கு வர்ற ஃபாரின் விசிட்டர்ஸ்க்கும் லோக்கல்ல இருக்க மக்களுக்கும் வேர்ல்டு கிளாஸ் ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கிற வகையில இருக்குதுன்னு சொல்லப்படுது. நாலாவது சினிமன் லைஃப்ல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பகுதி தான் ஆஃபீஸ் ஸ்பேஸ். இங்க ஒரு மாடர்ன் பிசினஸ் என்விரான்மெண்ட் உருவாக்கப்பட்டு இருக்கு. Smart infrastructure, high speed internet, luxury meeting rooms and co-working space இதெல்லாம் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்க்கு உருவாக்கப்பட்டு இருக்கு. அதோட சினிமன் லைஃப் கொழும்புட ஒரு குளோபல் ஹப்பா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கணும் எக்ஸ்பர்ட்டால சொல்லப்படுது. என்டர்டைன்மெண்ட்காக theatres and convocation hall, night life, rooftop bar, restaurants இந்த மாதிரியான வசதிகளும் இருக்கு. சினிமன் லைஃப் எப்படி இலங்கையின் பொருளாதாரத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, இவங்களால அதிகமான ஜாப் கிரியேஷனை உருவாக்க முடியும். கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி, மத்தது அதிகப்படியான ரீட்டைல் ஜாப்ஸ் இவங்களால உருவாக்க முடியும். மத்தது டூரிசம் பூஸ்ட். இது இலங்கையின் ஒரு லக்ஸரி ஹப்பா இருக்கனால அதிகப்படியான டூரிஸ்டை ஈர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மத்தபடி ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னன்னா பிரைஸ் வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுது. அப்பர் கிளாஸ்க்கு அஃபோர்டபுளான ஒரு பிரைஸ் செக்டர் தான் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இது கொழும்பு சிட்டில ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறதுனால டிராபிக் ப்ராப்ளம்ஸும் இருக்கும்னு சொல்றாங்க. இது ரெண்டு மட்டும்தான் சினிமன் லைஃப்ல இருக்கக்கூடிய மேஜரான ரெண்டு விமர்சனங்களா இருக்கு. இவங்களோட ஃபியூச்சர் விஷன் வந்து part of Colombo international financial சிட்டியா மாத்துறது தான் இவங்களோட ஃபியூச்சர் விஷனாவே இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் Cinnamon Life city of dream. Cinnamon லைஃபை பத்தி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்ம Satheesh S2D சேனலையும் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.